அதானி இவ்வளவு தூரம் ஒரு கட்சிக்கு செலவு செய்கிறார் என்று சொன்னால் அதுபோல நாலு மடங்கு ஐந்து மடங்கு அவருக்கு திருப்பி வரும், அதற்குரிய ஏற்பாடுகளை இவர்கள் மூலம் செய்து கொள்ள முடியும் என்கிற நம்பிக்கையிலிருந்து தான் செய்கிறார்கள். எனவே அவர்களும் இப்படி கட்சி நடத்துகிறவர்களும் சேர்ந்து நடத்துகிற ஒரு மாய்மால அரசியல் தான் தேர்தல் அரசியல். அதில் தான் நாம் போய் சிக்கிக் கொள்கிறோம். மக்களை ஏய்க்கிற அரசியல் தான் இந்த தேர்தல் முறை என்பது. ஊழலுக்கு மிக முக்கியமான காரணமே இங்கு இருக்கிற தேர்தல் முறைதான். ஏன் அரசாங்கமே தேர்தல் செலவு செய்யக்கூடாது? எதற்காக வேட்பாளர் செலவு செய்ய வேண்டும்? ஏன் அரசாங்கமே தேர்தல் செலவு செய்யக்கூடாது? யாரும் போய் மக்களை நேரிலே சந்திக்க கூடாது, யாரும் வாக்கு கேட்கக்கூடாது. உன்னுடைய கோரிக்கையை தொலை தொலைக்காட்சி மூலமாக, சமூக ஊடகங்களின் மூலமாக வேண்டுகோளை மக்களுக்கு சொல்லுங்கள். தெரு தெருவாக செல்லாதீர்கள், மக்களை கரப்ட் செய்யாதீர்கள், மக்களையும் கிரிமினலைசேஷன் செய்யாதீர்கள், ஊழல் மயப்படுத்தாதீர்கள். ஒரு ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறான்னா எந்த அடிப்படையில் கொடுக்க முடியும்? யார் கொடுப்பது? ஒவ்வொரு கட்சியும் உறுப்பினர் சந்தா மூலமாகவா தேர்தலை சந்திக்கிறார்கள்? எந்த கட்சியாக இருந்தாலும் உறுப்பினர் சந்தா மூலமாகவா தேர்தல் செலவை சந்திக்க முடியும்? முடியாது. ஆகவே ஒரு கட்சி தேர்தல் செலவை சந்திக்கிறது என்று சொன்னால் அதற்கு எங்கிருந்து பணம் வருகிறது என்று பார்க்கிற போது ஊழலுக்கு இதுதான் வித்திடுகிறது. தேர்தல் முறையும் தேர்தல் ஆணையமும் தான் ஊழலுக்கு வித்திடுகிறது. ஊழலை ஒழிக்க வேண்டும் என்றால் இந்திய தேர்தல் முறையில் மாற்றம் வேண்டும். இன்றைக்கு நடைமுறையில் இருக்கிற இந்த தேர்தல் முறைதான் எல்லா வகையான ஊழல் முறைகேடுகளுக்கும் காரணமாக இருக்கிறது என்பதை நாம் மறுத்துவிட முடியாது. அதிலே ஒரு சான்றுதான் தேர்தல் பத்திரம். அந்த தேர்தல் பத்திரங்களை தருகிற நிறுவனங்கள் பிரதிபலன் இல்லாமல், ஆதாயம் இல்லாமல் எந்த கட்சிக்கும் நன்கொடை வழங்க வாய்ப்பில்லை. இப்போதாவது இப்படி நல்லதொரு தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் வழங்குகிறது என்பதுதான் ஆறுதல் அளிக்கிறது. இதில் டிரான்ஸ்பரன்சி இல்லை, வெளிப்படைத்தன்மை இல்லை, இது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. ரிசர்வ் பேங்க் அதிகாரிகள் சொல்லியிருக்கிறார்கள். தேர்தல் ஆணையமும் கூட அதை மறுத்திருக்கிறது. வெளிப்படைத்தன்மை இல்லை என்று தன்னுடைய அபிடவிட்டிலே சொல்லியிருக்கிறார்கள்.
வங்கிகளை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துகிறார்கள், ரிசர்வ் வங்கியையே தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துகிறார்கள், தேர்தல் ஆணையத்தை தங்கள் கட்டுக்குள்ளே வைத்திருக்கிறார்கள், நீதிமன்றங்களை தங்கள் கட்டுக்குள்ளே வைத்திருக்கிறார்கள். இது எங்கே போய் முடியும்? இப்படிப்பட்ட ஒரு நிலையில்தான் ஜனநாயகத்தை மதிக்காதவர்கள், அரசமைப்பு சட்டத்தை மதிக்காதவர்கள், அரசியல் நியாயங்களை மதிக்காதவர்கள் தொடர்ந்து ஆட்சியிலே நீடிப்பது என்பது ஒட்டுமொத்த தேசத்திற்கே பெரும் தீங்கை விளைவிக்கும். ஆகவே அவர்களை தூக்கி எறிய வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. இவிஎம் மூலமாக ஆட்சியை திருடுகிறார்கள். அது தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு அல்ல, திருடப்பட்ட அரசு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு அல்ல. நாம் தான் இன்னும் அந்த விழிப்புணர்வை பெறாமல் இருக்கிறோம். வட இந்திய மாநிலங்களில் ஜனநாயக சக்திகள் இவிஎம் Prime Minister என்றுதான் அவருக்கு பெயரை சூட்டியிருக்கிறார்கள். பீப்புள் பிரைம் மினிஸ்டர் அல்ல, பீப்புள்ஸ் பிரைம் மினிஸ்டர் அல்ல, இவிஎம் Prime Minister என்றுதான் பெயரை சூட்டியிருக்கிறார்கள். குடியரசுத் தலைவருடைய உரையின் மீது நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் அனைத்து கட்சியினரும் பேசி முடிக்கிறோம். அதன் பின்னர் பிரதமர் அதற்கு பதில் அளிக்க வருகிறார். குடியரசுத் தலைவரின் உரையில் என்ன சொல்லப்பட்டது என்பது குறித்து அவர் பேசுவதை விட காங்கிரஸ்காரர்களை பார்த்து நக்கல் அடிப்பது, எதிர்கட்சிக்காரர்களை பார்த்து கிண்டல் அடிப்பது, நீங்கள் அதே இடத்தில் உட்கார்ந்திருப்பது என்று தீர்மானகரமாக முடிவெடுத்து விட்டீர்கள் என்று கேலி செய்வது, இதைவிட இன்னும் கொஞ்சம் உயரமான இடத்திலே அமரப்போகிறீர்கள், கேலரியிலே அமரப்போகிறீர்கள் என்று கிண்டல் அடிப்பது. ரெண்டு மணி நேரம் ஒரு பிரதமர் பேசுகிறார். தேர்தல் அரசியல் மேடையில் பேசுகிற பேச்சை மக்களவையில் பேசுகிறார். தமிழ்நாட்டுக்கு இப்போது அடிக்கடி வந்து போகிறார். திமுக அரசுக்கு எதிராக பேசுகிறார். எம்ஜிஆரை புகழ்கிறார், ஜெயலலிதாவை புகழ்கிறார். இந்த ஜெயலலிதா அம்மா தேர்தல் பிரச்சாரத்திலேயே சொன்னார், மோடியா லேடியா மோதி பார்ப்போம் என்று. இது அதிமுக தொண்டர்களுக்கு மறந்து போயிருக்கும், அதிமுக தலைவர்களுக்கு மறந்து போயிருக்கும். எத்தனையோ முரண்பாடுகள் இருந்தாலும் கூட அதிமுகவோடு ஜெயலலிதா அம்மையாரோடு நமக்கு முரண்பாடுகள் இருந்தாலும் கூட அந்த அதிமுக பலவீனப்பட்டு விடக்கூடாது என்று நாம் கவலைப்படுவதற்கு காரணம் அந்த இடத்தில் பிஜேபி வந்து அமர்ந்துவிடக் கூடாது என்கிற கவலைதான்.